இமாம் முஹம்மது சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லா அல் இஸ்திஆனாங்கிற உதவி தேடுகிற இந்த செயல் இருக்குல்ல, இதனுடைய பல வகைகளை குறிப்பிடுறாங்க. ஏன்னா அதுல ஒரு வகை வந்து அல்லாஹ்வோட உதவி தேடுது, அதுதான் முதல் வகை, அது ஒரு இபாதா. அப்ப இந்த முதல் வகை இது அல்லாஹ்விடம் ஒரு அடியான் தன்னை முழுமையாக கொடுத்து, அதாவது முழுமையாக அவனுக்கு பணிந்து தன் காரியங்களை எல்லாம் அவனிடமே ஒப்படைத்து அவனே தனக்கு போதுமானவன் என்று நம்பி உதவி கேட்பது. இது வேறு யாரிடமா இந்த மாதிரி கேட்க முடியுமா? முழுக்க முழுக்க அர்ப்பணித்து நம்மை ஒப்பு கொடுத்து முழுக்க பணிந்து தவக்குள் வைத்து காரியங்கள்ல அல்லாஹ்விடம்தான் முடியுங்கிற நம்பிக்கை இது அவனிடம்தான் காட்ட முடியும். வேறு யாரிடமும் எந்த மனிதனிடமும் எந்த படைப்பிடமோ இப்படி ஒரு நிலையில நாம உதவியை கேட்க முடியாது. ஏன்னா இந்த ஆற்றல் அல்லாஹ்வை தவிர யாருக்கும் இல்லை, இந்த தகுதி அல்லாஹ்வை தவிர யாருக்கும் இல்லை. ஆகவே வேறு யாருக்கும் இந்த ஆற்றல் இருப்பதாகவோ அல்லது அந்த தகுதி இருப்பதாகவோ நம்ம நினைக்கக்கூடாது. இது அல்லாஹ்வை தவிர வேறு யாரிடத்திலும் செய்யக்கூடாது. ஏன் அல்லாஹ் சொல்லுகிறான், இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், அல்லாஹ்வே உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சூரா அல் ஃபாத்திஹால அல்லாஹ்விடம் நாம் வாக்குறுதி கொடுக்கிறோம். இங்க அல்லாஹ் உன்னிடம் உதவி தேடுகிறோம் என்று கூறுவதற்கு பதிலாக உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்று கூறியுள்ளான். அதாவது இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், இது ரொம்ப அழுத்தமாக அவனிடம் மட்டும்தான் உதவி கேட்போங்கிறத நாம வாக்குறுதியாக கொடுக்கிற இடம். காரணம், அல்லாஹ்வை தவிர யாரிடமும் உதவி தேடக்கூடாது என்பதற்காகத்தான். அவ்வாறு செய்வது மார்க்கத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய ஷிர்காகும். அதாவது அல்லாஹ் மட்டுமே செய்யக்கூடிய, அவனுக்கு மட்டுமே முடியக்கூடிய ஒரு காரியத்துல நாம் அல்லாஹ்வுக்கு இணையா வேறு யாரை வைத்தும் நாம் உதவி கேட்கக்கூடாது. அப்படி கேட்டால் அது மார்க்கத்தை விட்டே நம்ம வெளியேற்றக்கூடிய ஷிர்காக ஆகிடும். இப்போ இந்த உதவி கேட்கிற இடத்துல அல்லாஹ்விடம் கேட்பதை போல இறை நிராகரிப்பாளர்கள், அதாவது காஃபிர்கள் என்ன செய்றாங்க? தாங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்களிடம், தாங்கள் வணங்கக்கூடிய சிலைகளிடம், மனிதர்களிடம் கேட்கிறாங்க. அப்போ இது இஸ்திஆனாவில் வரக்கூடிய இணை வைப்பு. இரண்டாவது வகை, பல வகைகள்ல இது இரண்டாவது, மனிதர்களிடம் அவர்களால் இயலுமான காரியங்களில் உதவி தேடுதல். அதாவது ஒருத்தரால் முடியும், ஆகவே நாம் ஒரு உதவியை அவர்கிட்ட கேட்கிறோம். இது காரியங்களை பொறுத்து அமையும். என்ன காரியம் அப்படிங்கிறத பொறுத்து அமையும். அதாவது உதவி தேடுதல் நன்மையான காரியங்களுக்காக இருந்தால் உதவி தேடுபவரை பொறுத்து அது அவருக்கு ஆகுமானது. ஒருத்தர் ஒரு காரியத்துல உதவி கேட்டாரு, அது ஒரு நல்ல காரியம்தான், அது இன்னொருத்தருக்கு மனிதனால் முடியும், அப்படிப்பட்ட விஷயத்துல அவர் உதவி கேட்டார்னா இது ஆகுமானது.
உதவி செய்பவரை பொறுத்து உதவி செய்வது அவருக்கு மார்க்கமாக்கப்பட்டதாகும். செய்பவரும் அது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதான்னு பார்க்கணும், நன்மைதானான்னு பார்க்கணும். தீமையா இருந்தால் உதவி செய்யலாமா? அப்ப அவர் அப்படி செய்தார்னா அது தடுக்கப்படுவதா இல்லையா? அது கூடாது. கேட்பவர் நன்மையானதா இருந்து கேட்டால் அவருக்கு ஆகுமானதை போல அதை செய்பவர் அந்த உதவி மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதா இருந்தால் அவருக்கும் அது ஆகுமானது. ஏன்னா அது நன்மை. வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா. அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் ஒருவருக்கொருவர் நன்மையான விஷயங்களிலும் அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடக்கக்கூடிய தக்வாவான விஷயங்களிலும் உதவி கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறான். சூரா அல் மாயிதா 5வது சூராவுடைய 2வது வசனம். உதவி தேடுதல் பாவமான காரியங்களுக்காக இருந்தால் உதவி தேடுவதும் உதவி செய்வதும் ரெண்டுமே ஹராமாகும். ஏன்னா அதே ஆயத்தில் அல்லாஹ் தஆலா சொல்றான், வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், பாவத்திற்கு வரவு மீறலுக்கும் ஒருவருக்கொருவர் உதவாதீர்கள், அதே ஆயத்தில் குறிப்பிடுறான். ஆக இந்த வகை உதவி தேடுதல் ஆகுமான காரியங்களுக்காக எனில் உதவி தேடுவதும் உதவி செய்வதும் அனுமதிக்கப்பட்டது. பாவமானதாக இருந்தால் அதற்கு நம்ம செய்யக்கூடாது. முதல்ல அந்த மாதிரி விஷயங்கள் உதவி கேட்கவும் கூடாது. ஒருத்தர் வந்து திருட போறாரு, ஓனர் வந்துட்டானா சொல்லுப்பா ஓடணும் அப்படிங்கிறார். ஏன்னா தெரிஞ்சிடக்கூடாது, பிடிச்சிட போறாங்க அப்படிங்கிறார். நீங்கள் போய் திருடுங்க, நான் ஆள் யாராவது வராங்களான்னு பார்க்குறேன், நான் சிக்னல் கொடுக்குறேன் அப்படின்னா என்ன செய்யுது? அவருக்கு உதவி செய்கிறது இது ஆகுமானதா? திருடுறான், திருடுறவனுக்கு இது உதவி செய்கிறது, இது பாவத்திற்கு உதவுவது, இது ஹராம். எனினும் பிறருக்கு உபகாரம் செய்ததன் கூலி உதவி அவருக்கு உண்டு. நன்மை செய்திருந்து நன்மையான ஒன்றுக்கு ஒருத்தருக்கு உதவினா அந்த கூலி அல்லாஹ்விடம் இருக்குது. அது மட்டுமல்ல, இதனால் உதவுதல் என்பது அவர் மார்க்கத்தில் ஒரு விஷயமாக இருக்குது. மார்க்கத்தில் பிறருக்கு உதவுதல் நன்மை, நல்லது, ஆர்வமூட்டப்பட்டிருக்குது. ஆக நம்மால் முடிந்த வரைக்கும் மற்றவங்களுக்கு உதவலாகும் போது அந்த மாதிரி உதவி மற்றவங்க பெற்றுக்கொள்றதும் ஆகுமானது தானே. ஏனெனில் வஅஹ்சினு இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன், உபகாரம் செய்யுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் உபகாரம் செய்பவனுடன் இருக்கின்றான் என்று அல்லாஹ் தஆலா சூரா அல் பக்கரா 2வது சூராவுடைய 195வது ஆயத்துல குறிப்பிடுறான். அப்போ அல்லாஹ்விடம்தான் உதவி கேட்க வேண்டும் அப்படிங்கிறது அல்லாஹ்வால் மட்டுமே முடியக்கூடிய, அல்லாஹ்வுக்கு இபாதத்தாக செய்யக்கூடிய ஒரு வணக்கம் அது. அதாவது அல்லாஹ்வுக்கு இணையா வேறு யாரையும் நாம நினைக்க கூடாது, தவக்குல் அவன் மீதே வைக்கணும் அங்கிற அடிப்படையில் அவனையே சார்ந்திருந்து அவனிடம் நம்ம ஒப்படைத்து நம்ம நம்பி உதவி கேட்பது அல்லாஹ்விடம். மனிதர்கள் மனிதர்களுக்கு உதவி செய்வது மார்க்கத்தை அனுமதி இருக்குது. அதற்கு நிபந்தனை சட்டம் அனுமதிக்கணும், மார்க்கம் அனுமதிக்கணும். எந்த அடிப்படையில்? அது நன்மையா தீமையாங்கிற அடிப்படையில் அனுமதிக்கப்படும். அந்த மாதிரி விஷயத்துல ஒருவருக்கொருவர் உதவி கேட்பதும் உதவி செய்வதும் ஆகுமானது. அதுக்கும் ஷிர்க்குக்கும் சம்பந்தம் இல்லை. புரியுதா?